சங்கீத புஸ்தகம் நூற்று பதினான்காம் சங்கீதம் இஸ்ரவேல் எகிப்திலும் யாக்கோவின் குடும்பம் அந்நிய பாஷைக்காரரான ஜனத்திலும் இருந்து புறப்பட்ட யூதா அவருக்கு பரிசுத்த ஸ்தானமும் இஸ்ரவேல் அவருக்கு ராஜ்யமும் ஆயிற்று கடல் கண்டு விலகி ஓடிற்று யோர்தான் பின்னிட்டு திரும்பினது மலைகள் ஆட்டு கடாக்களைப் போலவும் குன்றுகள் ஆட்டு குட்டிகளைப் போலவும் துள்ளினது கடலே நீ விலகி ஓடுகிறதற்கும் யோர்தானே நீ பின்னிட்டு திரும்புகிறதற்கும் மலைகளே நீங்கள் ஆட்டு கடாக்களைப் போலவும் குன்றுகளே நீங்கள் ஆட்டு குட்டிகளைப் போலவும் துள்ளுகிறதற்கும் உங்களுக்கு என்ன வந்தது பூமியே நீ ஆண்டவருக்கு முன்பாகவும் யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாகவும் அதிரு அவர் கண்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார்